சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம் பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி, நம் பெருமக்கள் நாயன்மார்களுடைய பொன்னார் திருவடிகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, எனது அருட்குருநாதர் தெய்வ தமிழிசை செல்வர் திருமுறை பன்னிசை மாமணி வே. சுந்தரமூர்த்தி தேசிகரையாவுடைய திருவடிகளை நீல நினைந்து, திருமுறை செந்நெறிக்குள் என்னை ஆற்றுப்படுத்திய அடியார் பெருமக்களது திருவடிகளை வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவாத நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் தரும் திருஞான சம்பந்த பெருமானார் திருவடி போற்றி. திருஞான சம்பந்த பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய திருக்கடைக்காப்பு இரண்டாவது தமிழ் வேதம். இதில் திருவெண்காடு என்ற தலத்தில் சுவாமி அடியார்கள் சூழ போய் அந்த திருவெண்காட்டு ஈசனை வணங்கி திருவாய் மலர்ந்தருளிய திருப்பதிகம். தெரிந்த அளவில் இந்த பாடலை பாடி பெரும்பற்ற புலியூரானை திருவெண்காட்டு ஈசனை பேசி மகிழ்வோமாக. இதனுடைய ராகம் பண் சீகாமரம், ராகம் நாதநாமகிரியா, தாளம் ரூபகம். திருச்சிற்றம்பலம். கண் காட்டும் நூதலானும் கணல் காட்டும் கையானும், கண் காட்டும் நூதலானும் கணல் காட்டும் கையானும், பெண் காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும், பண் காட்டும் இசையானும் பயிர் காட்டும் புயலானும், பண் காட்டும் இசையானும் பயிர் காட்டும் புயலானும், வெண்காட்டில் உறைவானும் விடை காட்டும் கொடியானே, வெண்காட்டில் உறைவானும் விடை காட்டும் கொடியானே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிகத்தை ஓதினா நல்ல அறிவு கிடைக்கும். பேச்சு போட்டியில் நம்ம கலந்துக்கணுமா, நல்ல படிப்பறிவு வேணுமா, நல்ல அறிவு வேணுமா, இந்த பதிகத்தை தினந்தோறும் பாராயணம் பண்ணணும். ஏன்னா மெய்கண்ட தேவநாயனார் சைவ சித்தாந்த நூல்களை நமக்கு கொடுத்த அந்த மெய்கண்ட தேவநாயனாருடைய பெற்றோர்கள் இந்த திருவெண்காட்டில் போய் அங்கே இருக்கிற சூரிய சந்திர தீர்த்தம், அங்கே 3 குளங்கள் இருக்குது. சோம தீர்த்தம், சூரிய தீர்த்தம், அக்னி தீர்த்தம். இந்த 3 தீர்த்தத்திலையும் குளிச்சிட்டு அங்கே உள்ள வெண்காட்டு ஈசனை எனக்கு அறிவோடு ஒரு புதல்வனை தந்தருளுக என்று வேண்டினார்கள். இன்றைக்கி நம்ம படிக்கக்கூடிய சாத்திர நூல்களுக்கு ஒன்றான நமக்கு தொகுத்து வழங்கிய மெய்கண்ட தேவநாயனார் அந்த சுவாமியினுடைய அருளாலே கிடைத்தவர். நமக்கு அறிவானவர், அருளானவர். பிள்ளை வரம் வேண்டும், எங்களுக்கு ரொம்ப நாளாக குழந்தை இல்லை, இந்த திருவெண்காட்டுக்கு போய் அங்கே இருக்கிற சோம சூரிய அக்னி தீர்த்தத்தில் குளிச்சுட்டு அங்கே இருக்கிற திருவெண்காட்டு ஈசனையும் அங்கே இருக்கிற இறைவியையும் நம்ம மனதார வேண்டிக்கிட்டு வந்தோம்னா குழந்தை கண்டிப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான பதிகம் இந்த திருப்பதிகம். கண் காட்டும் முதலானும் கனல் காட்டும் கையானுங்கிறாரு சுவாமி. அந்த தலத்தில் எப்படி இருக்கிறார் அப்படிங்கிறத சொல்கிறாரு. வெண்காட்டில் உறையுகின்ற அந்த பெருமான் நுதலிடை கண் கொண்டவன், கையில் கனல் ஏந்தியவன். அதுதான் சொல்கிறாரு. கண் காட்டும் நெருப்பு கண்ணை காட்டுகின்ற பெருமான். இவ்வாறு காட்டும் என்பதற்கு முன்னே நுதலான் அப்படின்னு கண்ணுதலான், நெற்றிக்கண்ணை உடைய பெருமான் அப்படின்னு சொல்றார் சுவாமி. பெண் காட்டும் உருவானும் அப்படிங்கிறாரு சுவாமி. உமையை ஒரு கூறாக கொண்ட திருமேனியை உடையவன், ஆணொரு பாதி பெண்ணொரு பாதியாக இருக்கின்ற அர்த்தநாரீஸ்வரராக பெருமான் கோலம் கொண்ட பெருமான், அந்த உருவத்தை காட்டுகின்ற பெருமான் அந்த திருவெண்காட்டில் அப்படி இருக்கிறார் அப்படிங்கிறத ஞானசம்பந்த பெருமானார் நமக்கு அருளுகிறார். பண் காட்டும் இசையானும், பெருமான் எப்படி இருக்கிறார் அப்படின்னா பிறை அணிந்த சடைமுடியை உடைய பெருமான். பண் காட்டுதல் அப்படின்னா பெருமான் பண்ணின் இசை வடிவாக இருக்கிறார். பண்ணினுடைய பயன் நல்ல இசையை தருவது. மழையினுடைய பயன் பூமியை அழகாக எல்லா உயிர்களும் வளரச் செய்வது, பயிர் வளர்வது. மழை பெஞ்சாதான் நம்ம எல்லாமே உயிர் வாழ முடியும், அதனுடைய பயன். இப்படி ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு பயன் இருக்குது. அப்படி பண்ணினுடைய பயன் என்னன்னா அழகான இசையை தருவது. அந்த இசை வடிவனாக பெருமான் இருக்கிறார். அதோடு மட்டும் இல்லை, இந்த பயிர்களெல்லாம் வளர்வதற்கு பயிரை வளர்க்கும் இந்த மழை வர்றதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய மேகம், அப்படிப்பட்ட மேகமாக பெருமான் இருக்கின்றான். விடை ஏந்திய கொடியை உடையவன், விடை காட்டும் கொடியான். சிவனடியார்கள் வீட்டில் பார்த்தோம்னா விடை கொடி இருக்கும். சிவபெருமானுக்கு முன்னாடி எப்படி அந்த விடை வாகனன் நந்தீஸ்வரர் இருப்பாரோ அந்த மாதிரி விடையை எருதை கொடியை ஏந்தியவர் நம்மளுடைய சிவபெருமான். அதுதான் இந்த பாட்டில் சொல்கிறாரு. இதை முன்னாடியே சுவாமி சொல்லுவாங்க, திருநாவுக்கரசு சுவாமி, ஓசை ஒளியெல்லாம் ஆனாய் நீயே அப்படின்னு சொல்லுவாங்க. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஏழிசையாய் இசைப்பயனாய் அப்படின்னு சொல்லுவாங்க சிவபெருமானை. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். எருது கொடியை உடைய பெருமான் நம்மளுடைய பெருமான். உம்மை ஏற்ற பெயர்கள் எழுவாய் கொடி என்பது. அப்படிப்பட்ட அற்புதமான பாடல் இந்த பாடல். பெருமான் இந்த திருவெண்காட்டில் எப்படி இருக்கிறார் அப்படின்னா, இந்த உலக தோற்றத்திற்கு காரணமான அந்த பயிர்களெல்லாம் வளரக்கூடியதற்கு முதற் காரணமாக மழை. அப்படிப்பட்ட மழை வருவதற்கு மேகமாக இருக்கின்ற பெருமானாக நமக்கு அருளுகிறார். நல்ல பண்களோடு கூடிய இசை வடிவினனாக பெருமான் நமக்கு அருளுகிறார். உமாதேவியை ஒரு பாகமாக பெருமான் இந்த தலத்திலே இருந்து நமக்கெல்லாம் அருள் செய்கின்ற பெருமான் அப்படின்னு இந்த பாட்டில் சொல்கிறாரு. இரண்டாவது பாட்டில் அழகான ஒரு கருத்தை நமக்கு சொல்கிறாரு. மக்கட்பேறு உங்களுக்கு வேணும்னா இந்த பதிகம் கண்டிப்பாக பாடியே ஆகணும். பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடுள்ள நினைவு ஆயினவே வரம் பெறுவர் ஐயுற வேண்டாம் ஒன்றும் வேயனதோள் உமை பங்கன் வெண்காட்டு முக்குளநீர் தோய்வினையா அவர் தம்மை தோயாவாம் தீவினையே. பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடு உள்ள நினைவு. சுவாமி அந்த கோயிலுக்கு போனோம்னா நம்மளுக்கு பேய் பிடித்திருந்தாலும் கூட அதனுடைய எல்லாம் விலகி போகும் அப்படிங்கிறார். மகப்பேறு வாய்க்கும். நமக்கு குழந்தை வேணும், குழந்தை வேணும், பிள்ளையினோடு உள்ள நினைவு, மக்கட்பேறு வேணும் வேணும் வேணும்னு அதே நினைப்பில் இருக்கிறோமா, இந்த பெருமானை போய் வழிபட்டோம்னா நல்ல மக்கட்பேறு வாய்க்கும். நம்மளுடைய மன விருப்பங்கள் ஈடேறும். நம்ம என்ன எண்ணியது எண்ணியவாறு இங்கு நடக்கும். அதனால் திருவெண்காட்டு ஈசன் எண்ணியதை எண்ணியது போல நமக்கு அருள் செய்யக்கூடிய பெருமான். இறைவர்பால் அவர் பெறுவார், சிறிதும் சந்தேகம் வேண்டாம் அப்படிங்கிறார் இந்த பாட்டில். பிள்ளையினோடு உள்ள நினைவு ஆயினவே வரம் பெறுவார். ஞான சம்பந்த பெருமான் சொல்றார் நமக்கு, உங்களுக்கு பிள்ளை வரம் வேண்டுமா, பெருமான் கொடுப்பார், இந்த கோயிலில் வந்து நீங்கள் வழிபடுங்க, ஆயினவே வரம் பெறுவார், நீங்கள் வரத்தை வாங்கிட்டு போங்க. வேயனதோள் உமைபங்கன், மூங்கில் போன்ற திரண்ட தோள்கனை அழகாக உடைய அந்த தோள்களை உடைய உமைபங்கனாக எழுந்தருளி இருக்கின்ற திருவெண்காட்டை அடைந்து அங்கு உள்ள அந்த முக்குள நீர் என்று சொல்லக்கூடிய முக்குள நீர் அப்படின்னா அங்கே 3 தீர்த்தங்கள் இருக்குது. ஏற்கனவே நான் சொன்ன சோம சூரிய அக்னி தீர்த்தங்கள், அதில் போய் குளிச்சிங்கன்னா உங்களுடைய வினைகள் எல்லாம் தோயும், தோய்வினையார். அப்படிப்பட்ட குளத்தில் குளிச்சுட்டு நீங்கள் பெருமானுக்கிட்ட வேண்டினீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிள்ளை பேறு கிடைக்கும் அப்படின்னு அங்கே உள்ள முக்குள நீரில் மூழ்கி எழுந்து வழிபடுவோரை பேய்களும் வந்து பிடிக்காது. அப்படி பிடித்திருந்தாலும் அவர்களை விட்டு விலகி ஓடிவிடும். அப்படி மெய்கண்ட தேவநாயனார் தோற்றத்துக்கு, அவர் உருவானதுக்கு இந்த திருப்பாடல், அவருடைய பெற்றோர்கள் இங்கு வந்து மூழ்கி இந்த தேவாரத்தை பாடி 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 தான் மெய்கண்ட தேவநாயனார் உருவானார், அவர் கருத்தரித்தார். இங்கே வந்து வரம் வாங்கிட்டு போயிட்டு தான் மெய்கண்ட தேவநாயனார் தோன்றினார் அப்படின்னு தோற்றத்திற்கு இந்த பாடல் ஒன்றுதான் திருக்குறிப்பாயிற்று அப்படிங்கிற வரலாற்றை நமக்கு அருளாளர்கள் சொல்கிறார்கள். ஆகினால அன்பர் பெருமக்களே, நம்மளுடைய வாழ்வு செழிக்க வேண்டும், நம்முடைய எண்ணங்கள் எண்ணியவாறு ஈடேற வேண்டும், நம் நல்ல படிப்பு வேணும், நல்ல அறிவு வேணும், ஒற்றுமையாக வாழ வேணும், நாட்டுக்கு நல்ல மழை வேண்டும், அப்படி எல்லாமே நமக்கு நன்மையை தரக்கூடிய திருவெண்காட்டு ஈசனை பணிந்து வணங்கி போற்றி இது போன்ற திருமுறை பாடல்களுக்கு பொருள் புரிந்து அவனிடத்திலே பாடினால் பாடலை புரிந்து கொண்டு அவன் அருள் புரிவான் என்று சொல்லி அவனுடைய அருளை பெற்று நாளும் நலமோடு வாழ்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள் சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியிலிருந்து சிவபாலா. குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இன்பமே என்னாலும் துன்பமில்லை, ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே. ஆழ்க தீயதெல்லாம் அரன்நாமமே சூழ்க, வையகமும் துயர் தீர்கவே. சிவா திருச்சிற்றம்பலம்.